கொஞ்ச நேரம் நாம் தியானிக்கலாம். யோவான் மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். யோவான் மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஏசாப்பாவுக்கு முதல் காரியம் என்ன என்ன சொல்கிறாருன்னா, யாருமே கெட்டு போகக்கூடாது, யாருமே என்ன போகக்கூடாது, கெட்டு போகக்கூடாது. மனுஷங்க பிறக்கிறாங்க, அப்பா அம்மா கூட வளர்றாங்க, திருமணம் பண்ணுறாங்க, மறுபடியும் குழந்தை குட்டி பெற்று வளர்க்குறாங்க, மறுபடியும் முடி நரைச்சி வயசாகி மறுபடியும் மறிச்சு மறித்து இல்லாமலே போயிடுறாங்க. அது மண்ணுக்குள்ளே போயிட்டு ஒன்றுமே இல்லாமல் நம்ம போய் போகுது. இதுதான் எல்லா மனிதனுக்குள்ளாக காலங்காலமாக நடக்கிற காரியமாக இருக்கிறது. நம்ம இந்த உலகத்தில் பூமி மேலே இருக்கிற காலம் வரைக்கும் ஆண்டவருக்காக நம்ம ஓடுவோம், ஆண்டவருக்காக வாழ்வோம், ஆண்டவருடைய சித்தத்தை நாம் செய்து முடிப்போம். நம்ம வரும்போது எதுவுமே கொண்டு போகவில்லை, ஆனால் போகும்பொழுது ஆண்டவருடைய ஆண்டவருக்காக செய்த நன்மையான காரியங்களை நாம் மரித்த பின்பும் பேசுவாங்க. எது விடாமல் சொல்றீங்க? ஒருத்தங்களுடைய நான் நல்லவங்களா கெட்டவங்களா சொல்லிட்டு அவங்கள மறிக்கும் போது தான் சொல்லுவாங்க, அப்பா ரொம்ப நல்ல மனுஷங்க, ரொம்ப நல்லவங்க. ஆனால் ஒரு சிலர் அவங்களா இவங்களா அப்படி கூட பேசுவாங்க. அப்போ உண்மையான அவங்களோட நல்லவங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க மரித்த பின்பு பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் அவங்களுடைய பெரிய சாட்சியாகவே இருக்கிறது. ஆண்டவர் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகக்கூடாது. ஆண்டோட முதல் சித்தம் என்ன எல்லா மனிதருக்கு மேலேன்னா, யாருமே கெட்டு போகக்கூடாது, யாருமே கெட்டு போகக்கூடாது, யாருமே அழிஞ்சு போகக்கூடாது, யாருமே பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கும்படியாக தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவரை தம்மை கொடுத்தார். நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடணும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பு. உலகத்திலே மூணு காரியங்கள் ரொம்ப அதிசயமானது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பு, கன்னியின் வயிற்றில் வந்து ஆண்டவர் பிறந்தார். இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார். அவரே நம்முடைய சொந்த ஜீவனை அவர் ஒப்பு கொடுத்தார். மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்து அவருடைய பிறப்பு ஒரு அதிசயமாக இருக்கிறது, அவருடைய மரிப்பு ஒரு அதிசயமாக இருக்கிறது, அவருடைய உயிர்ப்பு ஒரு அதிசயமாக இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒருவனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரையே தந்தருளினார், உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா. எதுக்காக அன்பு கூர்ந்தார்? ஏன் வந்து மரிக்க வேண்டும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, கடவுளச்சே, வானத்தை பூமி படைத்த கடவுளச்சே, அவர் யாருன்னா அடிக்க முடியுமா? யாருன்னா சிலுவையில் ஆணி அடித்து அவர் சிலுவையில் என்ன பண்ண முடியும், கொலை செய்ய முடியுமா என்று அநேக பேருக்கு ஒரு டவுட்டு வருகிறது, அநேக பேருக்கு ஒரு கேள்வி வருகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
அவர் ஆண்டு கடவுளை யாரும் எதுவும் பண்ண முடியாது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு வர வேண்டிய அடிகளை அவர் ஏற்றுக்கொண்டார். இப்போ ஐசக் ராஜ், ஜேக்கப் ராஜ் இருக்காங்க. ஐசக் ராஜ் யாருன்னா ஒரு நாலு ஒரு பத்து பேர் அடிக்கு வரான்னு வச்சுங்க. இப்போ தான் அவனுக்கு நாலு வயசு ஆகுது. ஒரு பத்து பேர் அடிக்கு வந்தா நான் நின்றுக்குன்னு வேடிக்கை பார்த்துன்னு போனா, டேய் நான் சொல்கிற பேச்சு நீ கேட்டியா? கேட்கலல்ல, அடி வாங்கு அடி வாங்கு அப்படி நம்ம சொல்லுவோமா நம்ம பிள்ளைங்களை பார்த்து? அந்த பிள்ளைகளுக்கு வர வேண்டிய அடியை எனக்கு அடித்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஓடி என் பிள்ளையை நான் அணைச்சி அந்த அடிகளை நம்ம வாங்கி கொள்வோம். அல்லேலூயா. அந்த காரியத்தை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பண்ணார். நமக்கு வர வேண்டிய அடிகளை அவர் நம்ம மண்ணுலகத்தில் வந்து நம்மளை பாதுகாக்கும்படியாக, நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக, நமக்கு வர வேண்டிய அடிகளை, நமக்கு வர வேண்டிய பாடுகளை அவர் மெய்யாக நம்மளுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு மெய்யாகவே நம்மளுடைய துக்கங்களை சுமந்தார். உங்களுடைய துக்கங்களை சுமந்தார், உங்களுடைய பாடுகளை சுமந்தார். அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்கிற தேவனாகவே இருக்கிறார். அவர் என்ன பண்ணார்? நம்ம எபிரேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுது, ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். யாரெல்லாம் சோதிக்கப்படுறீங்களோ, யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ, யாரெல்லாம் கண்ணீர் வடிக்கிறீங்களோ, என் வாழ்க்கை எவ்வளோதானா, எப்படி என் வாழ்க்கை போயிடும் என்று நீங்கள் நினைத்து கொண்டு வந்திருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்களை மீட்கிற தேவனாகவே இருக்கிறார். உங்களை கைவிட்டு போகிற தேவன் அல்ல. அவர் நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு நிச்சயமாக கர்த்தர் உதவி செய்வார். நிச்சயமாக நம்மளுக்கு என்ன பண்ணுவார்? உதவி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மறக்கிற தேவன் அல்ல, நம்மளை உருவாக்குகிற தேவன், நம்மளை அரவணைக்கிற தேவன். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிற தேவனாகவே இருக்கிறார். அவர் எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தார்? அவர் தந்த நமக்கு வர வேண்டிய பாடுகளை, நமக்கு வர வேண்டிய துக்கங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு மீட்பு கொடுக்கும்படியாக, நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும்படியாக, நம்மளுக்கு நித்திய ஜீவன் கொடுக்கும்படியாக, நம்மளுக்கு கண்ணீர் துடைக்கும்படியாக தான் அவரே வந்து நமக்காக ஜீவனை கொடுத்தார். அவருடைய ஜீவனை யாரும் எடுக்க முடியாதுங்க. அவர் நமக்காக கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, அவர் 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 நமக்காக சொந்த ஜீவனையே கொடுத்தவர், மற்றது கொடுக்காமல் இருப்பது எப்படி என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்கு நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது எப்படி? அவரே கொடுத்துட்டாருங்க, சிறந்ததையே கொடுத்துட்டாரு. நம்ம வாழ்க்கையில குறைந்ததை தரமாட்டாரா?
மீண்டும் சொல்லிக்கிற பாருங்க, அவர் சிறந்தது, அவர் சொந்த ஜீவனையே கொடுத்துட்டாருங்க. அவர் சிறந்ததையே கொடுத்தவர் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற குறைந்ததை தரமாட்டாரா? குறைவுகள் நிறைவாக்க மாட்டாரா? நிச்சயமா கர்த்தர் நிறைவாக்குவார். குறைவு நிறைவாகும். அல்ல மன வேதனை மன மகிழ்ச்சியாக மாறும். உங்க பகல் பாசம் உங்கள் உங்கள் குறைவுகள் நிறைவாகும். உங்க மன பாரங்கள் மன மகிழ்ச்சியாக மாறும். மன வேதனைகள் மன மகிழ்ச்சியாக இருக்கும். அது நித்திய மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனந்த சந்தோஷமாக இருக்கும். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது எப்படி? எல்லாவற்றையும் தருவார். சிறந்ததை கொடுத்தவர் நம் வாழ்க்கை குறைந்ததை நிறைவாக்குவாராக. அல்லேலூயா. அப்ப முதல் காரியம் என்ன? விசுவாசிக்கிறவன் கெட்டு போகக்கூடாது. நமக்கு இருப்பது ஒரே ஒரு வாழ்வு. அது இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து மரித்து மறுபடி போகிறோம். ஆனால் மரித்து பின்பு தான் ஒரு வாழ்வு இருக்கிறது. அது இதுதான் நித்திய காலமான ஒரு வாழ்வு. அல்லேலூயா. சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற வாழ்வு வேதம் சொல்லுகிறது. ஆமென். ரெண்டு காரியங்கள் இருக்கிறது. ஓ மனுஷர்கள் மரித்தார்கள் என்றால் ஒன்று பரலோகத்துக்கு சொர்க்கத்துக்கு போவாங்க, ஒன்று நரகத்துக்கு போவாங்க என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தான் பரலோகத்துக்கு போக முடியும் என்று வேதம் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அவர் தான் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் யாரும் பரலோகத்து உங்களை கொண்டு போக முடியாது. யாரெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் ரத்தத்தினால கழுவப்பட்டு மீட்கப்படுகிறார்களோ அவர்கள் தான் போக முடியும் என்று வேதம் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் இருக்கும்படியாக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். அது மாத்திரமல்ல, ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுது, ஆமாம், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோர்ந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் நீ ரட்சிக்கப்படுவாய். பக்கத்தில் பாசங்கள், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை தேவன் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். அல்லேலூயா. அப்ப ரட்சிப்பு எப்படி வருது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த கடவுளாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் சொந்த கடவுளாக ஏற்றுக்கொள்கிறேன். அல்லேலூயா. எப்போ என்ன என்ன பிரசங்கம் வந்தாலும் ஏசப்பா பற்றி தான் வரும். என்ன பாட்டு பாடினாலும் ஏசாவை மகிமைப்படுத்தும்படியாக தான் வரும். அல்லேலூயா. அவருக்கு இயேசு ராஜாவுக்கு தான் என்ன பண்ணணும்? நம்ம எல்லா மகிமையும் செலுத்தணும். எல்லாம் துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் அவர் ஒருவரே. அல்லேலூயா. எது விடாம சொல்றீங்க? நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. சொல்லாமா? நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. எத்தனை சொல்றீங்க? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வாயினால் அறிக்கையிட்டு. அதனால தான் நம்ம ஜெபம் பண்ணும்போது என்ன சொல்கிறோம்? ஆமென். எங்கள் வேண்டு ஆண்டவர், அதாவது வேண்டுதல் செய்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால வேண்டுதல் செய்கிறோம் நல்ல பிதாவே. எல்லாம் சொல்லுங்கள், இயேசு கிறிஸ்து நாமத்தினால வேண்டுதல் செய்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எது ஜெபம் பண்ணாலுமே இயேசு கிறிஸ்து நாமத்தினால் கேட்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் வாழ்க்கையில் எது குறைவாக இருக்குதோ இயேசு கிறிஸ்து நாமத்தை என் வாழ்க்கை நிறைவாக மாறும். இயேசு கிறிஸ்து நாமத்தை என் கண்ணீர்கள் துடைக்கப்படும். இயேசு கிறிஸ்து நாமத்தை என் கடன்கள் மாற்றப்படும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நான் தாழ்ச்சி அடைவதில்லை. இயேசு கிறிஸ்து நாமத்தை நான் வாளாக்காமல் தலையாவேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் கீழாகாமல் மேலாவேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் அநேக ஜாதிகளுக்கு நான் கடன் கொடுப்பேன், கடன் வாங்காதிருப்பேன் என்று நாம் அனுதினமும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால நாம் அறிக்கை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அதனால தான் ஒவ்வொரு ஜெபங்களை முடிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நாமம், ஏனென்றால் உன் இயேசு கிறிஸ்துவை உன் வாயினால் ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ணலாம். ஒரு தடவை அவர் அடிக்கப்பட வேண்டும், மற்ற தடவை எல்லாம் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். அல்லேலூயா. அதுதான் வேதம் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் இருக்கும்படியாக ஆண்டவராகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் வாயினால் அறிக்கையிடுகிறார்களோ, சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் ரட்சிக்கப்படுவார்கள். வேதம் சொல்கிறது, ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுது, விசுவாசம் நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். சொல்லுங்க, என்னுடைய விசுவாசமே, என்னுடைய நம்பிக்கையே, ஏசப்பா மேலே வைக்கிற என்னுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நிறைய பேர் நம்ம மேலே நம்பிக்கை வச்சிடறோம், நம்மளுடைய பணத்தை மேலே நம்பிக்கை வச்சிடறோம், நம்மளுடைய சொந்த பந்தங்கள் மேலே நம்பிக்கை வச்சிடறோம், நம்மளுடைய பலத்து மேலே நம்பிக்கை வச்சிடறோம். கிடையாது, நம்மளுடைய நம்பிக்கை ஏசப்பா மேலே. என்ன ஏசப்பா தான் எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறார். அவரால் தான் இந்த இடத்துல நம்ம ஊழியம் செய்ய முடியும். அவரால் தான் ஆத்துமக்கள் அறுவடை செய்ய முடியும். அவரால் தான் என் பிள்ளைகள் உயர்வான ஸ்தானத்தில் வர முடியும். அவர் மேலே தான் நம்பிக்கை வைக்கிறேன், என் மேலே அல்ல. எனக்கு இருக்கிற கடன்கள் அது மலை போல் இருக்கிறது என்றால் அது என்னால் மாற்ற முடியாது, அவரால் மாற்ற முடியும். எனக்கு இருக்கிற சூழ்நிலைகள் என்னால் மாற்றிக்கொள்ள முடியாது, அவரால் ஆகும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவரால் எல்லாம் ஆகும், அவரால் எல்லாம் கூடும். என் நம்பிக்கை அவர் மேலே இருக்குதுங்க.
என்னுடைய நம்பிக்கை ஏசப்பா மேலே இருக்குதுங்க. ஏசப்பா நான் முழுசாக நம்புறேங்க. என் வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றப்படும், என்னுடைய குறைவுகள் நிறைவாக மாறும் என்று நான் ஏசப்பா மேலே நம்பிக்கை வச்சிருங்க. என் மேல் நம்பிக்கை வைப்பதில்லை. எது விடாமல் சொல்லுங்க, என்னுடைய படிப்பு மேலேயோ அழகின் மேலேயோ பணத்தின் மேலேயோ நம்பிக்கை வைப்பதில்லை. ஏசப்பா மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறேன். நான் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நான் தாழ்ச்சி அடைவதில்லை, நான் குறைவாக போவதில்லை, நான் ஓட்டாண்டியாக போவதில்லை. அல்லேலூயா. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். வெளி தேசத்தில் ஒரு பிரசங்கியார், ஆமீன், bible காலேஜில் பிரசங்கம் பண்ணாராம். அவர் சொன்னாராம், நான் நான் எப்பவுமே நான் ஓட்டாண்டியாக போவதில்லை, நான் தெருவோடில் போவதில்லை, நான் சாப்பாட்டுக்கு கையேந்துவது இல்லை, நான் நல்லா இருப்பேன், நல்ல ஆசீர்வாதமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாராம். சொல்லிட்டு பிரேக் விட்டாங்களாம். பிரேக் விட்டு போயிட்டு வந்த பிறகு அவர் கேட்டார், நிறைய பேர் பேசினாங்களாம், அந்த மனுஷனுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, இவர் நல்லா இருப்ப சொல்கிறாரு, இன்றைக்கி இருக்கிற மனுஷன் நாளைக்கு நிலைமை மாறி போகுது. அதுதானே இன்றைக்கி இருக்கிற நிலைமை பார்த்துனே இருக்கிறோம், நாளைக்கு வேறு மாதிரி ஆயிடுறாங்க, அப்படி போல் இருக்குது. இந்த மனுஷனா இப்படி வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அநேக பேர் அந்த பிரேக் டைமில் பேசியிருக்காங்க. மறுபடியும் பிரேக் முடித்து மறுபடியும் அந்த பிரசங்கியார் முன்னாடி வந்து சொல்கிறாராம், நீங்கள் நிறைய பேர் பேசியிருப்பீங்க, என்ன மனுஷன் யாருக்கு எப்போ என்ன வேணால் நடக்குமே என்று ஒரு பெருமையாக பேசிக்கிறார் என்று நீங்கள் சொல்லியிருக்கலாம். அவர் சொன்னார், நான் சொல்லவில்லை, கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. கர்த்தர் என்னை மேய்த்து கொண்டிருக்கிறார், அவர் எனக்கு மேய்ப்பராக இருக்கிறார், நான் அவருக்கு சொந்த ஆடாக இருக்கிறேன். எனக்கு என்ன தேவை, எந்த இடத்துல புல் இருக்கிறது, எந்த இடத்துல தண்ணி இருக்கிறது, எந்த இடத்துல கொண்டு போய் பாதுகாப்பை எப்படி கொண்டு போய் கொண்டு வருவது என்று அவர் இருக்க இருக்கிறதுனால நான் தாழ்ச்சி அடைவதில்லை, நான் குறைவதில்லை, நான் ஓட்டண்டையாக போவதில்லை, நான் கையேந்துவதில்லை. உன் அப்பத்தையும் தண்ணீரும் ஆசீர்வதித்து உன்னிடத்திலிருந்து வியாதியை விலக்குவேன், உன்னிடத்தில் வியாதியை விளக்கு விளக்குவேன். என் நம்பிக்கை எங்கள் வீட்டில் இருக்கிற சாப்பாடு மேலே அல்ல. அல்லேலூயா. எங்கள் வீட்டில் இருக்கிற குழம்பு மேலே அல்ல. மீட்பு கொடுக்கிறார், ரட்சிப்பை கொடுக்கிறார். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம் யார் மேலே வைக்க வேண்டும்? ஏசப்பா மேலே வைக்கணும். ஏசு கிறிஸ்து ஏசப்பா இயேசு கிறிஸ்து நாமத்தினால என் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. சொல்லுங்கள், எல்லாரும் அறிக்கை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால என் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால என் குடும்பம் நல்லா இருக்கும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால என் குடும்பம் வாழ்ந்திருக்கும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால நான் தாழ்ச்சி அடைவதில்லை. இயேசு கிறிஸ்து நாமத்தினால நான் கை ஏந்த மாட்டேன், நான் கொடுக்குற கையாக இருப்பேன், மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற கையாக இருப்பேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால கரங்கள் கரங்கள் தட்டி மருங்கியும் பார்த்துங்க. அல்லேலூயா. எது நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, என் மேல் நம்பிக்கை இல்லை, ஏசப்பா மேல் நம்பிக்கை.
என்னை எப்பவுமே அவர் கைவிட மாட்டார், எப்பவுமே என்னை கையேந்த விட மாட்டார். அதாவது வெறுங்கையாய் போன யாக்கோபை கர்த்தர் வெகுமதிகளை கொடுக்கிற கைகளாக கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. அப்போ முதலாவது காரியம் என்னவென்றால், விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் இருக்கும்படியாக தான், ஒருவனை கெட்டு போகக்கூடாது என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். நாம் எப்படி ரட்சிக்கப்படுகிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வாயினால் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். ஒவ்வொரு ஜபத்திலும் நம்ம அறிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு தேவைகளை சந்திக்கும் பொழுது அதுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினால் தான் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. மூணாவது காரியம், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால நான் நல்லா இருப்பேன். நான் மாத்திரம் இல்லை, என் சந்ததியே நல்லா இருக்கும், என் சந்ததியே நல்லா இருக்கும். யோசேப்பு ஆமீன் எகிப்தில் அங்கே பெரிய அதிகாரியாக இருக்கார். அவங்களோட அண்ணன் தம்பிகள்லாம் போகிறாங்க. இவங்க தான் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, எழுபது பேராக போயிட்டு எகிப்தில் செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது வருஷம் கழித்து முப்பது லட்சம் ஜனமாக வெறும் எழுபது பேர் எகிப்தில் போனவங்க அப்போ யோசேப்பு காலத்தில். அதுக்கப்புறம் நானூற்றி முப்பது வருஷம் கழித்து எகிப்திலேருந்து வெளியே வராங்க. அதுதான் அப்போ தான் வரும்போது தான் செங்கடலாம் இரண்டாக பிளந்துல வராங்க. கரெக்டாக கவனிங்க. அப்போ நானூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி யோசேப்பு சொல்கிறாரு, உங்களை எங்களை அழைத்த தேவன் நம்மளுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த இந்த தேசத்தை தருவேன் என்று ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேவன் நிச்சயமாய் உங்கள் தேசத்துக்கு அவர் புறப்பட செய்வார், நிச்சயமாக புறப்பட செய்வார் என்று யோசேப்பு சொல்கிறான். நீங்கள் போகும்பொழுது நானூற்றி முப்பது வருஷம் கழிச்சு போகும்பொழுது என்னுடைய எலும்பு கொஞ்சம் எடுத்துன்னு போங்கப்பா ஆண்டு சொன்னான் தேசத்துக்கு. அப்போ ஆண்டு மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்குது பாருங்க. அவர் நான் இந்த எனக்கு வயதாகி இந்த உலகத்தை விட்டு கடந்து போனாலும் எங்கள் சந்ததிக்கு கர்த்தர் கொடுத்ததை கர்த்தர் நிறைவேற்றி முடிப்பார், நிறைவேற்றி கர்த்தர் முடிப்பார் என்று யோசேப்புக்கு அவளுக்கு நம்பிக்கை வருது. யார் மேல் நம்பிக்கை? யோசேப்பு இந்த உலகத்தை விட்டு கடந்து போக போகிற நேரத்தில் அவர் சொல்கிறாரு, இவர் மேல் நம்பிக்கை இல்லை, ஏசப்பா மேல் நம்பிக்கை. ஆனால் தான் சொல்கிறேன், என் மேல் நம்பிக்கை இல்லை, ஏசப்பா மேல் நம்பிக்கை வச்சு நான் சொல்கிறேன், விசுவாசத்தோடு சொல்கிறேன், என் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் எல்லாம் நல்லா வாழ்ந்துருப்பீங்க, அநேக ஜாதிகள் கடன் கொடுப்பீங்க, கடன் வாங்காதிருப்பீங்க. நீங்கள் க ஏந்திர கையாக வைக்க மாட்டார், உங்கள் சந்ததி ஏந்திர கையாக வைக்க மாட்டார். அநேக பேருக்கு கொடுக்கிற கைகளாக கர்த்தர் வைப்பாராக. கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அதுதான் நம்பிக்கை, அதுதான் விசுவாசம். ஒரு நிமிடம் எல்லாரும் எழுந்து நின்று நம்ம கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணி இந்த இரண்டாம் நாள் உபவாச ஜெபத்தை நாம் முடிக்கலாம். அல்லேலூயா. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார், இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இவ்வளவாய் அன்பு அன்பு கூர்ந்தாருங்க. உங்கள் மேல் அன்பு கூர்ந்து தாங்க ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறாரு. உங்கள் மேல் நேச வயசு தாங்க ஏசப்பா கொண்டு வந்திருக்காரு. உங்களோட சூழ்நிலைகளை மாற்றும்படியாக ஏசப்பா கொண்டு வந்திருக்கிறாரு. அல்லேலூயா. இது எல்லா நேரமும் நம்ம அழுகின்ல அழுகின் பள்ளத்தாக்கில் போக மாட்டோம். நம்ம அழுகிற நேரம் இருக்கிறது என்றால் சிரிக்கிற ஒரு நேரமும் இருக்கிறது. மன வேதனைப்படுகிற ஒரு நேரம் இருக்கிறது என்றால் மன மகிழ்ச்சியாக இருக்கிற காலங்களும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால சொல்லி சொல்லி பண்ணுங்க. நீங்க எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. நம்ம மீட்கப்படுவோம், ரட்சிக்கப்படுவோம் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. அப்போ நீங்களும் நானும் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கிற பேர் என்ன தெரியுமா? விசுவாசிகள். விசுவாசி என்றால் உலகத்தை ஜெயிக்கிறவர்கள், உலகத்தை கலக்குகிறவர்கள், உலகத்தை ஜெயிக்கிறவர்கள். நம் உலகம் நம்மளை ஜெயிக்க முடியாது. நாம் இந்த உலகத்தை ஜெயிப்போம், மற்றவர்களையும் ஜெயிக்க வைப்போம். நம்மளை கர்த்தர் நம்மளை கொண்டு கர்த்தர் பயன்படுத்துவாராக. தகப்பனே, நம்ம துதிக்கிறோம் அப்பா. இந்த இரண்டாம் நாள் உபவாச ஜெபத்தை ஐயா நிறைவு பெற்றதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களோடு கூட இடைப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு கூட பேசினதுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் அப்பா ஏறெடுத்த ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் அப்பா நீங்கள் பதில் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். மனப்பூர்வமாக மனரம்பியமாக ஆசீர்வதிக்கிறேன். இன்னும் நாளை தினத்தில் அப்பா நான் அநேக பேர்களை கொண்டு வந்து இந்த இந்த அப்பா இந்த உபவாச ஜெபத்தை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த உபவாச ஜெபத்தின் முடிவில் அப்பா ஒரு பெரிய எழுப்புதல், பெரிய மகிமைக்குள்ளாக நாங்கள் பிரவேசிக்க, பெரிய அற்புதங்களை காண எங்களுக்கு கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாம் துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாரும் சொல்லலாம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு இரண்டாம் நாள் உபவாச ஜெபத்தில் பத்து மணிக்கெல்லாம் வந்துருங்க. ஆமேன். God bless you. Amen.